அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இந்தியன் 2 இந்த படம் விமர்சனங்களை தாண்டிய ஒரு வெற்றி படம். உலகநாயகனின் ரசிகர்களின் பார்வைக்கு உன்னதமான ஒரு விருந்தாக இந்தியன் 2. ஒரு கடைக்கு போய் துணி எடுக்கணும்னா நம்ம யாருக்கிட்டேயுமே அந்த கடையில் துணி எப்படி இருக்குது அப்படின்னு விசாரிக்கிறது கிடையாது. ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்ணும்னா அந்த கடையில் சாப்பிட்டவங்கள கூப்பிட்டு இங்கே எப்படி இருக்குது, ஏது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விசாரிக்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட பல விஷயங்களில் நாம் விமர்சனத்தை எதிர்பார்க்காமவே இயல்பாக நடந்துக்கிறோம். ஆனால் திரைப்படம் ஒன்றுக்கு தான் நாம் விமர்சனத்தை பார்த்துட்டு படம் பார்க்குறது, அது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கான்னு படம் பார்த்தவங்கள்ட்ட கேட்குறது நமக்கு ஒரு வழக்கமாகி போச்சு. படம் பார்க்குறதுன்னு முடிவு பண்ணிட்டா நேராக நம்ம தியேட்டருக்கு போய் டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போய் சீட்டில் உக்காந்து திரையில் பார்க்கணும். நாம் பார்க்கணும். நாம் பார்த்துட்டு அந்த படம் எப்படி இருக்குன்றத நாம் சொந்தமாக முடிவு பண்ணணும். படம் பார்த்ததுமே நம்ம மனசாட்சி ஒரு விமர்சனம் பண்ணும். அதுதான் உண்மையான விமர்சனம். இந்தியன் 2 இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காலதாமதமாக வெளிவந்திருந்தாலும் நச்சுன்னு இருக்கிற ஒரு படம். சங்கர் அவர்கள் பேட்டியில் சொல்லியிருந்த மாதிரி இந்த படத்தில் நிறைய சாகசங்கள் இருக்குது, சாதனைகள் இருக்குது. ஆனால் எல்லாத்தையுமே சொல்லிட்டா நீங்கள் படம் பார்க்கையில் சப்புன்னு இருக்கும். ஆமாம், அவர் எதெல்லாம் அனுபவித்து சொல்லியிருந்தாரோ அது அத்தனையும் இருக்குது. ரெண்டாவது, உலகநாயகனை வந்து இந்த படத்தில் பார்க்கையில் வேறு ஒரு ஆளை பார்க்குற மாதிரியான ஒரு தோற்றம் தான் தெரியுத ஒழிஞ்சு இந்தியன் தாத்தாவையே மிஞ்சிட்டார். அவரோட ஒவ்வொரு கெட்டப்பும் நம்மளையே மிரட்டுது. இதுவரைக்கும் நாம் உலகநாயகன்கிட்ட பார்க்காத ஒரு கெட்டப்பு. கதை இந்தியன் ஒன்னோட தொடர்ச்சி லஞ்சமாக இருந்தால் கூட இந்த கதை தமிழ்நாடு விட்டு தாண்டி நீண்ட தூரம் பயணிக்கிறது. ஒவ்வொரு இடங்கள்லையும் நடக்கிற சம்பவங்களும் அதற்கான தீர்வுகளும் படத்தை மேலே தூக்கி நிறுத்துது. இன்னும் சொல்லப்போனால் உலகநாயகன் இதுக்கு மேலேயும் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு இந்தியன் 2 ஒரு மிகச்சிறந்த உதாரணமான படம். நிச்சயமாக நீங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்தியன் 2 பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு போய் நீங்கள் இருக்கையில் உட்காந்து படம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்தியன் 2 ஒரு மிகப்பெரிய புதிய அனுபவமாக இருக்கும்.
கிட்டத்தட்ட நிறைய நடிகர்களை இயக்குனர் சங்கர் அவர்கள் பயன்படுத்தியிருக்காரு. தேவையான அளவு பயன்படுத்தியிருக்காரு. எல்லாருமே கதையை நகர்த்துறதற்கு மிக அழகாக பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. அனிருத்தோட பாடல்கள் படத்தோடு பார்க்குறப்ப பரவாயில்லை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் இருக்க தெரிஞ்சு ரொம்ப மோசமான அளவுக்கு இல்லை. ஆனால் பழைய சங்கர் படங்களோட ஒப்பிடையில் குறைவு தான். இந்தியன் 1 பார்க்கையில் நம்ம பிரமிச்சு போனோம். இந்தியன் 2 பார்க்கையில் அதே பிரமிப்பு நமக்கு பல மடங்கு பெருகி இருக்குது. அந்த பிரமிப்பு மூணாவது பாகத்தையும் சீக்கிரம் பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆவலை தூண்டுது. இந்தியன் இமாலய சாதனை.